ஈசானிய மூலை அப்படிங்கிறது வடகிழக்கு திசையை குறிக்கக்கூடிய மூலை. இது வீட்டினுடைய வருமானத்தையும் குழந்தைகளோட படிப்பையும் வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களுடைய சுறுசுறுப்பையும் குறிக்கக்கூடிய ஒரு மூலை. இப்ப இந்த மூலை வந்து பாத்தீங்கன்னா வெட்டுப்பட்டு இருக்கக்கூடாது, மூடிய பகுதியா இருக்கக்கூடாது. அதே மாதிரி வருமானத்தை தரக்கூடிய இந்த பகுதியில கழிவறை வரக்கூடாது, மாடி படிக்கட்டு வரக்கூடாது, செப்டிக் டேங்க் வரக்கூடாது, சமையலறை வரக்கூடாது. அப்போ இந்த வடகிழக்கு மூலை பாதிக்கப்பட்டா எந்த மாதிரியான பிரச்சனைகள் வருங்கிறது இப்ப பார்க்கலாம். படிப்புக்கு தகுந்த ஒரு வேலை கிடைக்காது, வேலை செய்யக்கூடிய அளவு வருமானம் வராது. சிலர் கடனை வாங்கி ஒரு தொழில் ஆரம்பிப்பாங்க, அந்த தொழிலை நடத்த முடியாம சீக்கிரத்திலேயே அதை மூடிடுவாங்க. பணம் சார்ந்த பொருளாதார வளர்ச்சியில அடுத்த கட்டத்துக்கு செல்ல முடியாது. வீட்டுல மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு தடை ஏற்படும். மன மகிழ்ச்சி கிடைக்காது. குழந்தைகளுடைய படிப்பு கெடும். எந்த காரியம் செய்தாலும் அதுல பெருசா வெற்றி கிடைக்காது. இளைய வாரிசுகளுக்கு அது நல்லதல்ல. குழந்தைகளினுடைய படிப்பு பாதிக்கும். நரம்பு வாத நோய்கள் ஏற்படும். சுறுசுறுப்பு இல்லாத எப்பொழுதும் மந்தமான ஒரு சூழல் நிலவும். கைக்கு வர வேண்டிய பண வரவுகள் வராது. இப்பொழுது நாங்கள் சொன்ன பாதிப்புகள் ஏதேனும் உங்கள் குடும்பத்தில் இருந்தாலோ அல்லது உங்கள் வீட்டில் இந்த ஈசானிய மூலையில் பாதிப்புகள் இருந்தாலோ எங்களை அழையுங்கள். அதற்கு உங்களுக்கான தீர்வு கொடுக்கப்படும். நன்றி.